அஸ்ஸலாமு அலைக்கும். எப்போவுமே நம்ம ஈதுக்கு என்ன பண்ணுறோன்னா பாயாசம் வட்டலப்பம் இந்த மாதிரி தான் செய்வோம். அதுக்கு பதிலாக நம்ம இதை ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது அவ்வளோவே நார்த்து சைடு வந்து ரொம்பவே ஃபேமஸான ஃபுட்டுன்னே சொல்லலாம். எல்லா விதமான ஃபெஸ்டிவலுக்கும் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த ஒரு டிஷ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத நான் காட்ட போகிறேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப மெனக்கெடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதுக்கு நிறைய நட்ஸு தான் தேவை. உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லா நட்ஸையும் தூக்கி ஒரு பாத்திரத்தில் அள்ளி போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இதுதான் இருக்குது, அதுதான் இருக்குது, அதை தான் சேர்க்கணும், இதை தான் சேர்க்கணுன்ட்டு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே அள்ளி உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா நட்ஸில் இருக்க கொட்டையை மட்டும் தூக்கி தூர போட்டுருங்க. ஏன்னா டேட்ஸில் இருக்க விதைகளை வந்து சாப்பிட முடியாது இல்லையா, அதனால அதை மட்டும் தூக்கி தூர போட்டுடலாம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டே, முழுசு முழுசாக போட்டால் நல்லா இருக்காது. சில பேர் அரைச்சி ஊற்றுவாங்க. அரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி போடும்போது நமக்கு கருக்கு முறுக்குன்னு வருமா, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பையும் தூக்கி உள்ளே போட்டுக்கோங்க. அக்ரூட் இருந்தால் அக்ரூட்டையும் தூக்கி உள்ளே போட்டுக்கோங்க. என்கிட்ட எந்த ரூட்டுமே இல்லை. ஸோ இருக்கிற ரூட்டை மட்டும் நான் உள்ளே போடுவோம்னு சொல்லிட்டு இதை மட்டும் தான் நான் உள்ளே தூக்கி போட்டிருக்கிறேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால் இதுதான் பண்ணியிருக்கேன். நெய்யை கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கலாம். நெய் டப்பாவில் கொஞ்சமாக நெய் இருந்ததுனால அதை மட்டும் வலிச்சு எடுத்து ஊற்றி இருக்கிற நட்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிளறி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் கிண்டி எடுக்கணும். இந்த மாதிரி கிண்டி எடுத்தால் மட்டும்தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நெய்யிலே இது எல்லாமே வேகணும். டேட்ஸு, நம்ம கருப்பு முந்திரி, அப்புறமா பச்சை திராட்சை, அதுக்கப்புறமா இன்னொன்று என்ன போட்டேன், பாதாம். இது எல்லாமே நல்லாவே வெந்து வரணும். இது வெந்து வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிற சேமியா, அது அணில் சேமியாவோ கேப்ப சாரி கேப்ப சேமியா இல்லை, அணில் சேமியாவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த சேமியாவாக இருந்தாலும் சரி, அந்த சேமியாவை எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ கோவம் இருக்கோ அந்த கோவத்தை அத்தனையுமே அந்த சேமியா மேலே காட்டினீங்கன்னா அது குட்டி குட்டியாக நொறுங்கிரும். அது குட்டி குட்டியாக நொறுங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சேர்க்கணும். அப்புறம் முழுசு முழுசாக நான் சேர்க்குறேன், எனக்கு க உடைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக சூப்பராகவே வராது. அதனால் குட்டி குட்டியாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நொறுக்கிக்கங்க. பசங்கள்லாம் சேட்டை பண்ண அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு கொத்து கொத்துன்னு கும்மி எடுத்துருங்க. பாவம் பசங்க, இந்த மாதிரிலாம் குத்திடாதீங்க, சும்மா ஒரு இதுக்கு தான் சொன்னேன். நல்லா அழகாக உட்காந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறமா அதையும் அந்த நெய்யிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இந்த வெள்ளை கலரில் இருக்கிறத வந்து நமக்கு வந்து ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அதுதான் நம்மளுடைய பதம். ப்ரௌனிஷ் கலரில் வர்ற வரைக்கும் விட்டுறாதீங்க, விடாமல் கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் கிண்டி எடுக்கும்போது மட்டும்தான் சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம வந்து பாலை வந்து ஃபஸ்ட்டு சூடு காட்டி வச்சுக்கணும். அந்த பாலில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. நான் ஹாஃப் லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலில் வந்து நமக்கு ஆடெல்லாம் தெளிஞ்சு வருது பார்த்திங்களா, அந்த ஆடையோடு தான் சேர்க்கணும். ஆடையை வந்து இருத்து ஊற்றிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. அந்த ஆடையோடு ஊற்றி நல்லா கிண்டு கிண்டு, இந்த சைடு ஒரு கிண்டு அந்த சைடு ஒரு கிண்டு நல்லா கிளறி எடுத்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கிளற முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிளறிக்கங்க. இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சுகர் சேர்க்கவே கூடாது. சுகர் சேர்க்காம எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. சுகரே சேர்க்காம ஈஸியாக சூப்பராக செம்ம டேஸ்டியாக செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டென்ஸ்டு மில்க் தான். இந்த கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும் போது நம்மளுடைய இந்த கேசரி கேசரி sheer khurma எல்லாமே ஒன்று தான். இதோட டேஸ்ட்டை வந்து வேறு லெவலில் எடுத்து காட்டும். நல்லா ரிச் ஃபுட்டாக வந்து காட்டும். நம்ம செஞ்ச ஃபுட்டு தானே அப்படின்னு நமக்கே ஒரு டவுட்டு வர்ற அளவுக்கு இது வந்து காட்டும்னா பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் அதையும் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கங்க. எவ்வளோ கிண்ட முடியுமோ அவ்வளோ கிண்டிக்கணும். அப்போனா தான் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். இப்போ இந்த சைடு அந்த சைடு ஓரத்தை எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து விட்டாச்சா, இப்படி எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பாலில் அந்த சைடு படியும் போது அதோட ஆடையும் சேர்த்து உள்ளே வரும். உள்ளே வரும்போது ஒரு க்ரீமி டெக்ஸ்டருக்கு வரும். இந்த மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இதுக்கு மேலே வச்சிங்கன்னா அதுக்கப்புறமா கேசரி மாதிரி கு கட்டி ஆயிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. நம்ம வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதனால் அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா sheer khurma அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியாது, எதுவும் கேட்டுறாதீங்க, எனக்கு சத்தியமாக தெரியாது. ஷீர் குருமானா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். என்னுடைய பசங்களுக்கு நான் வந்து செஞ்சு கொடுத்தேன், சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அதையே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். மேலே அலங்காரத்துக்கு உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே அள்ளி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.